ஹாய், நான் உங்கள் AnaAkshy Family. நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்ல சுகமாக இருப்பீங்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு வாழைப்பழ தோசை செய்கிறது எப்படி என்று காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் அரிசிமா அரிசி ஒரு கப்பும் உளுந்து ஒரு கப்பும் எடுத்து ஊற வச்சு மூன்று மணித்தியாலும் ஊற வச்சுட்டு அடித்து இப்படி வச்சுருக்கிறேன் பேஸ்டாக்கி. அடுத்தது மூன்று வாழைப்பழம் அதை கிரைண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணி போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் இதை சின்ன சின்ன குட்டி துண்டுகளாக வெட்டியும் போடலாம், அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். அடுத்தது கால் தேக்கரண்டி உப்பு, அரை தேக்கரண்டி ஏலக்காய், மற்றது கனோலா ஆயிலும் எடுத்திருக்கிறேன் இந்த தோசை செய்கிறதுக்கு. வாங்க பார்க்கலாம் எப்படி தோசை செய்கிறேன். இப் இப்போ நான் அடித்து வச்சிருக்கிற இந்த உளுந்து அரிசி மா கலவையை இந்த பெரிய பவுலுக்குள்ளே மிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி மாற்றுறேன். ஃபுல்லாக மாற்றிட்டு அதுக்கு பிறகு இந்த அடித்து வச்சிருக்கிற பனானா வாழைப்பழம் அதையும் இதுக்குள்ளே போட்டுட்டு, மற்றது உப்பு உப்பும் ஏலக்காயும் போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் நல்லா கலந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்று சேர நல்லா கலந்துட்டேன். இனி இந்த கலவையை நீங்கள் இப்போ உடனே தோசையை சுடுலையும் சுடலாம், இல்லைன்னா ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் விட்டு லேட்டாகவும் சுடலாம். கொஞ்சம் பொங்கி வரும். இப்போ சுட்டாலும் ஓகே. நான் ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு தான் சுட போகிறேன் இந்த தோசையை. சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒன் ஹவர் லேட்டால் ஒரு மணித்தியாலத்துக்குள்ள நாங்கள் இப்படி கலந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தோசை சுடுற கல் அல்லது வேஃபிள்ஸ் மேக்கர் என்ன இருந்தாலும் நீங்கள் மேக் பண்ணலாம். நான் தோசை சுடுற கல்லில் இப்படி எண்ணெயை கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதில் சின்ன குட்டி குட்டியாக அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடணும். விட்டுட்டு இந்த மாதிரி வந்த பிறகு வேகின பிறகு திருப்பி திருப்பி விடணும். ஒன் மினிட் லேட்டால் இதை நாங்கள் இப்படி திருப்பி பார்த்தோம்னா அமைஞ்சிருக்கு பாருங்க. இப்போ நீ எடுக்கலாம். ரெடி ரெடி ஈஸியாக எடுபடும். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கும். இப்போ இதை ഇതിൻ്റെ டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியுதா? எப்படி இருக்குது? நல்ல சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் இருக்குது. சாப்பிட நல்ல ம் சூப்பராக இருக்குது.
Hi, children.
அப்புறம் தோசை எப்படி இருக்குது பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye. அடுத்த ஒரு காணொலியில் நான் உங்களோட சந்திக்கிறேன். பாய்.